ச்சீ! இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சா இந்த உக்ரைன் யுத்தத்த ஆரம்பிக்கவே விட்டுருக்க மாட்டோமே! அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு, அதாவது ஐரோப்பா தலைவர்கள் நினைக்கிற அளவுக்கு ட்ரம்ப் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பொதுவாவே அமெரிக்காவோட எதிரிகள் யார்ரா அப்படின்னு கேட்டா, பட்டு பட்டுன்னு ஒரு 4 பேர் சொல்லிட்டு, அதே சமயம் இந்த அன்னை அமெரிக்காவுக்கு வெட்கமே கிடையாது. எல்லாரையுமே போட்டு தான் பார்ப்பான். ஒருத்தனை கூட வளர வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். அவன் கண் பார்வையை மீறி வளர்ந்துட்டோம் அப்படின்னாலும் ஜோலியை முடிக்க தான் பார்ப்பேன். அதுவும் மண்ணுக்குள்ள இருக்கிறது பூரா அமெரிக்கர்களுக்கே சொந்தம் அப்படிங்கிற மனநிலையில இருக்கக்கூடியவனுங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சிருக்காங்க. உலகத்துல உள்ள கனிம வளங்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட் பேரே கருமா தான். எங்கேயாச்சும் என்னத்தையாச்சும் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு நம்மளாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்னா, பொத்துன்னு அமெரிக்கால இருந்து ஒரு தனி விமானம் வந்து இறங்கி நின்றும். என்ன அப்படின்னா, ஏதோ தோண்டி எடுத்து நம்ம எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண போற மாதிரி. அப்பேற்பட்ட அன்னை அமெரிக்கா தெளிவா ஒரு வில்லன் கேரக்டர் தான். இல்ல ஒளிவு மறைவே இல்லை. அப்படி இருந்தாலும் வில்லன்லேயும் வில்லன், யாரை அடிக்க போறா இந்த வில்லன் அப்படின்னு நடுங்கிற மாதிரி தான் ட்ரம்ப்போட செயல்கள் பூரா இருக்கு. இப்போ உக்ரைன் யுத்தத்துல அவர் என்ன செய்கிறார்? சத்தியமா உக்ரைனை தூக்கி போட்டு மிதிக்கிறார், அது ஓகே. அடுத்த கட்டமா உக்ரைன்ல உள்ள கனிம வளங்களை அள்ளிட்டு போறார், அது ஓகே. நம்மளை ஏன்டா இந்த மனுஷன் தள்ளி வைக்கிறான்? எப்பயுமே அமெரிக்காவோட வழக்கம் என்ன? அவன் முன்னாடி போயிட்டு பின்னாடியே கூப்பிடுவான், நம்மளும் போவோம். அதே சமயம் நம்மளும் அதுல கொஞ்சம் நஞ்சம் அவன் லாரி மண் லாரி அள்ளிட்டு போகும்போது மண்ணு சிந்துறதை நம்ம கூட்டி பொறுக்கி அள்ளிட்டு போற மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அது கூட இவனுக்கு பொறுக்கலையா அப்படிங்கிற மாதிரி உளர ஆரம்பிச்சிட்டார்கள். எப்படி எதிர்க்கிறதுனே தெரில. ஆனா எதிர்த்தா மட்டும்தான் உள்ளூர்ல தப்பிக்க முடியும். ஏன்னா எல்லா நாடுகளுமே தேர்தலை ஒட்டி தான் இருக்கு, தேர்தல் அரசியல் தான் இருக்கு. அந்த தலைவர்களுக்கான செல்வாக்கு இருந்தா மட்டும்தான் ஓட்டரசியல் மைலேஜ் எடுத்து திருப்பி வந்து அதிகாரத்துல உட்கார முடியும். அதே சமயம் இவர் போய் தொலைஞ்சா போட்டும், அங்க இருக்கலாம் கட்சிகள் அப்படியே ஸ்டாண்டர்டா மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கிறது தான். அந்த கட்சிகள் தங்களோட வாழ்வாதாரம், செல்வாக்கு, எதிர்காலம் எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு போட்டு திருகு திருகுன்னு திருகிறார்கள். என்ன பண்றதுன்னே தெரியாம பொத்து பொத்துன்னு 2 கூட்டத்தை கூட்டுறார்கள். 2 கூட்டம் எதுக்கு அப்படின்னா, வழக்கம் போல என்னத்த சொல்ல போறாங்க, உலக நன்மை, பிராந்திய நன்மை, உக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது, அந்த லட்சணத்தை தான் 3 வருஷம் பார்த்தோமே. இறுதியா அதுல என்ன இருக்கும் அப்படின்னா, கூட்டறிக்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த கூட்டறிக்கை எதை பத்தி இருக்கும் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டினை திட்டி இருக்கும், இல்ல ரஷ்யாவை ஒரு கேடுகெட்ட நாடுன்னு சொல்லி இருக்கும். இதுக்கு எல்லாரும் ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி 3வது வரி தான். மொதல் 2 வரி உன்னோட வன்மம் வச்சு தொலைச்சிக்க, 3வது வரி எதுக்கு எல்லாரையும் சேர்க்கிற அப்படின்னு நம்மெல்லாம் சண்டைக்கு போவோம். அப்படி 2 கூட்டறிக்கையை முடிவு பண்ணி வைக்கிறாங்க. அதுல கூட்டாளி யாரு? அன்னை அமெரிக்கா. அன்னை அமெரிக்கா சொல்லிருச்சு, இங்க பாரு, வருவோம், பேசுவோம், உட்காருவோம், டீ பன் நினைச்சு திம்போம், ஆனா கூட்டறிக்கை கிடையாது.
அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா அந்த ஃபார்முலா என்னன்னு அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும். ரஷ்யாவை திட்டி 4 வரி இருக்கும். கூட்டறிக்கையா வரும்போது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டதா, அந்த நாடுகள் எல்லாம் ஏத்துக்கிட்டதாக இருக்கும். இதை செஞ்சுப்புட்டு இன்னைக்கு செஞ்சுப்புட்டு நாளைக்கு காலையில மீண்டும் ரஷ்யாவோட டேபிள்ல போய் உட்கார முடியுமா? உட்கார முடியாது. இப்படி செஞ்சிட்டோம்னா அதை தடுத்துடலாம்ல. ஐரோப்பாவோட ராஜதந்திரம். ரப்பர் ஷார்ப்னரை ஒழிச்சு வச்சு விளையாடுற பயப்பிள்ளைங்க கூட இதை காட்டிலும் கொஞ்சம் பெட்டரா யோசிச்சிருப்பாங்க. அமெரிக்காவை பொறுத்தவரையும் கூட்டுக்குவோம், பேசிக்குவோம், பண்ணு பட்டர்லாம் கூட தின்னுக்குவோம், ஆனால் கூட்டறிக்கை கிடையாது படா அப்படின்னு சொல்லி சிம்பிளா 2 கூட்டத்துலையும் உலட்டி விட்டார்கள். இப்போ முடிஞ்சு போச்சா? இருந்த கடைசி அஸ்திரம், இவர்கள் நினைச்ச பெரிய ராஜதந்திர அஸ்திரமும் கையை விட்டு போயிருச்சு. அடுத்த கட்டம் தான் என்ன பண்றது புரியாம நிற்கிறார்கள். இது ஐரோப்பாவுக்கு ட்ரம்ப் காட்டக்கூடிய வில்லத்தனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கா தூக்கி போட்டு மிதிச்சாலும் சரி அந்த இடத்துல இருந்து ரெவென்யூவை எடுக்கக்கூடிய நாடு. உக்ரைனை மிதிக்கிறார்கள், ஐரோப்பாவை தூக்கி வீசுற மாதிரி ஐரோப்பா ஒரு 100 பில்லியனை போட்டிருக்குன்னு அமெரிக்காவே சொல்லுது. அதை அவனுங்க லோனாக தான் கொடுத்துருக்காங்க, லோனை எப்படி வேணாலும் வாங்கிக்கட்டும் அப்படிங்கிறதான். இந்த எப்படி வேணாலும் வாங்கிக்கட்டும் அப்படின்னா இந்த கனிம வளத்துல இவர்களுக்கு 10%, 1% ஒன்று கூட கிடையாது. அந்த வண்டி கிராஸ் ஆகும்போது சிந்துனதை கூட அள்ள விடமாட்டேன் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாரு. சரி ரைட்டு, இந்த 10%, 1%, 2%க்காக இந்த பயலுகளை அடிச்சு விரட்டிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது மட்டும் கிடையாதாமா. காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைனுக்குள்ள ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பைடனோட பையன் ஹண்டர் பைடன் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதா வெளிப்படையா தெரியுது. அதாவது இவரோட முதன்மையான குறி ஹண்டர் பைடன், பைடனோட பையன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. அடுத்த கட்டமா பைடனோட டீம்ல 1000 நபர்கள் இருக்கார்கள். எப்படி யூஎஸ்ஏல கையை வச்சு ஒரு டசன் என்ஜிஓக்கள் கையை முறிச்சு போட்டாங்களோ அதே மாதிரி அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த பைடன், பைடன் சார்ந்த கட்சி, அந்த பிரமுகர்கள் உக்ரைனுக்குள்ள ஏகப்பட்ட விஷயத்தை ஆப்ரேட் பண்ணி வச்சிருக்கார்கள். அதை பூரா உடச்சி எறியறது மூலியமா அவர்களுக்கான லைனை கட் பண்றது, அவர்களுக்கான ரெவென்யூ சோர்ஸை கட் பண்றது, தன்னோட ஆட்கள், தனக்கான ஆட்கள், தன்னோட செல்வாக்கு, தன்னோட பையனை இறக்கிறது, தன்னோட ஆட்களை இறக்கிறது, தன்னோட கட்சிக்காரனை இறக்கிறது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மொத்த போர்ட்ஃபோலியோவையும் இவர் பக்கம் திருப்புறக்கும் தயாராயிட்டாரு. இதுல அடிஷ்னலா 2 விஷயம், இந்த சைடு உள்ள ரெவென்யூவையும் எடுத்த மாதிரி இருக்கும். இந்த ரெவென்யூக்காக தான் இவனுங்க யூஎஸ் ஏட்ல இருந்து ஏகப்பட்ட விஷயத்த உக்ரைனுக்குள்ள பம்ப் பண்ணார்கள் அப்படின்னு சொல்லி பைடனையும் கொண்டு போய் புடிச்சு வைக்க முடியும். இந்த ரெண்டுக்காகவும் தான் வில்லத்தனத்தை உச்சத்தை காட்டுறார் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையாகவும் இருக்கலாம். மனுஷன் செய்யக்கூடிய ஆள் தான், நாடு செய்யக்கூடிய நாடு தான். அப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் இந்த யுத்தத்தை நிறுத்துறது மூலியமா அமெரிக்காவோட முழு எந்திரத்தையும் வேற பக்கம் கொண்டு போறது பிரைம் டார்கெட்டு. அதுலயே பிரைம் டார்கெட்டு இன்னொன்னாவும் சேர்த்துறாரு. என்ன அப்படின்னா, அங்க உள்ள கனிம வளங்களை அள்ளுறது. ஐரோப்பாவுக்கு பங்கே தரப்போறது இல்லை. ஐரோப்பாவோட போர் காலத்துல அவர்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுகள்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவனுங்க ஒன்றும் சும்மா தரல, அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாம அவனுங்களை தடுமாற வைக்கிறது. இப்ப ரெண்டும் கையை விட்டு போகும்போது என்ன ஆகும்? ரஷ்யாவுக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணு, நேட்டோவில் கணிசமா ஜிடிபி செலவு பண்ணு அப்படின்னு பண்ண முடியுமா? ஏற்கனவே பண்ணதே எடுக்க முடியல. அப்ப ரஷ்யாவை பார்த்து பயந்துக்கிட்டே இரு. இப்ப அமெரிக்கா கூப்பிட்டா பின்னாடி வரமாட்டேன்னு சவுண்டு வருமா? மனசளவுல கூட வராது. முடிஞ்சு போச்சா? ஐரோப்பா ஜோலியையும் அந்த இடத்துல மொத்தமா முடிச்சுட்டாங்க. அடுக்கடுத்து தன்னோட உள்ளூர் ஆட்கள், உள்ளூர்ல உள்ள எதிர்கட்சி கூட்டம், அதே மாதிரி தனக்கு எதிராக ரவுண்ட் the clock வேலை பார்த்த, கடந்த 4 வருஷங்களா ரவுண்ட் the clock வேலை பார்த்த ஒரு டசன் என்ஜிஓக்கள் எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடலாம். அப்படி முடிச்சு கட்டும்போது அமெரிக்காலாம் முடிச்சு கட்டுறார்கள். அதுக்கு வலு சேர்க்கிற விதமா இவனுங்க உலகம் பூரா இந்த 4 வருஷங்கள் அதுக்கு முன்னாடி பரவி இருந்த நெட்வொர்க்கையும் பஸ் பண்ண மாதிரி ஆயிரும். குறிப்பா உக்ரைனுக்குள்ள இவர்களோட நெட்வொர்க்கை ஒரே செகண்ட்ல யுத்தம் நிக்கிற அதே நாட்களுக்கு முன்னாடியே மொத்தமா ஜோலியை முடிச்சு அந்த நெட்வொர்க்கே பஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற இந்த 3 டார்கெட்டையும் எடுத்துட்டு வில்லே மாதிரி மனுஷன் பாய ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்றது, எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாம ஐரோப்பா ஏறக்குறைய முடிஞ்சு போச்சு, உக்ரைன் பலியாகி போச்சு. இதுல யாருமே எதிர்பாராத 3வது டிக்கெட்டா பைடன் சார்ந்த கூட்டம். பைடனை பொறுத்தவரையும் பெரிய இஷ்யூ கிடையாது நமக்கு, 1-2 விஷயங்களை தவிர. பைடன் சார்ந்த கூட்டம் அப்படிங்கிறது ஏறக்குறைய நம்மளை பல காலங்கள் வம்பிழுத்த கூட்டம் தான். அவனுங்களும் இதுல மிதிப்பட்டு சாகுறாங்கிறது இந்தியாவுக்கும் ஒரு சிறப்பான மைலேஜ் தான். நன்றி, வணக்கம்.